ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss season 9 Tamil contestants பற்றின அப்டேட் பற்றி இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் த 50 ரியாலிட்டி ஷோவுடைய டே 9க்கான எபிசோடோடைய ரிவ்யூ பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil பற்றின அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது படிப்படியாக குறைந்து விட்டது. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனாலும் கமருதீன் வந்து நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார்ல. ஸோ அந்த வீடியோ நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்துச்சு. அதில் ஹேட்டர்ஸோடைய பயங்கரமான கதறல்களும் இருந்தது. அதாவது பார்வதி அந்த இடத்தில் இல்லவே இல்லை, கமருதீன் வந்து பார்வதியை கழட்டி விட்டாரு. நீங்கள் கார் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அரோரா, திவ்யா எல்லாரும் இருப்பாங்க, கமருதீன் உட்காந்துருப்பார், சபரிலாம் முன்னாடி உட்காந்துருப்பார். அப்போ கூட பார்வதி இல்லை. ஸோ இவங்க சும்மா சொல்கிறாங்க, அது பார்வதியோட நாய் கிடையாது, கமருதீனுடைய நாய் தான் அப்படின்ற மாதிரி. என்னடா அது ஹேட்டை பரப்பலாம், அதுக்காக ஏக்கர் கணக்கில் பரப்ப முடியுமா அப்படின்ற மாதிரி தான். அதாவது அந்த ஃபுட்டேஜ்லேயே பார்வதியுடைய குரல் வந்து கேட்கும், ஓகேவா? பின்னாடியே வந்து அவங்களுடைய வாய்ஸ் வந்து கேட்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஃபோட்டோஸே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அந்த டாக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி கொடைக்கானலில் பார்வதியும் சரி கமருதீனும் சரி ரெண்டு பேரும் தனித்தனியாக வந்து வச்சுட்டாங்க. இப்போ ஏன் அவங்க சேர்ந்து போடல, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே, லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க, ஏன் கண்டாமல் இருக்காங்க? ஏங்க பாவனி அமீர் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5வது சீசனில் லவ் பண்ணாங்க. அவங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு 9வது சீசன் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட 4 வருஷம் இருக்குது. ஸோ இவங்களும் அதை மாதிரி பழகணும், புரியணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம அதை வந்து ஹார்ஷாக கமெண்ட் பண்ண முடியாது. இன்னும் இவங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட் வந்து இருக்குது அப்படின்றதுனால சில ஹேட்டர்ஸோடைய தொல்லை தாங்க முடியல. இந்த குறிப்பாக சொல்லணும்னா நம்ம பிடிஓ இருக்குல்ல திவ்யா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திவ்சா அப்படின்ற மாதிரி போட்டு ஒன்று ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க சபரியை வச்சு, அது புட்டுக்குச்சு. அப்புறம் என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க, எதுவுமே வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் இல்லை. கனி வந்து ஏதோ பண்ணாங்க, அன்பு கேங்கெல்லாம் சேர்ந்து பார்த்தாங்க, ஒரு வெங்காயமும் வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. பட் பார்வதி கமல் பற்றி அப்டேட் வந்தால் மட்டும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவ் ஆயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதனாலே நான் சொல்கிறேன், அவங்களுக்குங்கிற கிரேஸு சீசன் 9னா பாரு, திவாகர், கமருதீன், கானா வினோத் இந்த மாதிரி சில பேர் மட்டும்தான் சீசன் 9 ஞாபகம் வரும், மிச்சம் யாருமே ஞாபகம் வர மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதன்படி தான் இப்போ வெளியே வந்த பிறகு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. குறிப்பாக கமருதீன் வீடியோக்கு கீழே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனுடைய வாழ்க்கையே போயிடுச்சு, அவர் இன்னும் பார்வதியை கூப்பிட்டு சுற்றிட்டு இருக்காரு, இன்னும் திருந்தலை, என்னமோ இவங்க என்னமோ வாழ்க்கையில் வந்து உருப்படுற மாதிரியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்வதியுடைய அம்மாவும் போயிருக்காங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து கொடைக்கானல் போயிருக்காங்க. இது வந்து ஒரு குரூப் ட்ரிப்பு தான். கமருதீனும் வந்து வந்து ஷூட்டிங்காக போயிருக்காரு. சரி, எல்லாம் சேர்ந்து கிளப் பண்ணி இவங்களும் போயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஓகே, அடுத்து பார்வதி அண்ட் கமருதீன் ஃபேன்ஸே வந்து சண்டை போட்டிருக்காங்க கீழே வந்து, பாரு தான் கமருதீன் தான் அப்படின்ற மாதிரி. ஏங்க ஷோவே முடிஞ்சு போச்சு, எல்லாரும் அவங்க வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ட்ரூவாக லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் ஒன்றே ஒன்று தான் சக்ஸஸ் ஆயிருக்கு இப்போ வரைக்கும், பாவனி அண்ட் அமீர். அவங்களும் வந்து 5 வருடங்கள் கிட்டத்தட்ட 4 வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். அப்புறம் பாரு பற்றி தான் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியே வருது. பாரு பிஆருக்கு இன்னும் காசு கொடுத்தே யாரா அவங்க கோமாளிகளா? ஷோவில் இருக்கிற வரைக்கும் யாரா வந்து கொடுத்தாங்களோ அவங்க தானே பிஆர். ஷோவில் இருக்கிற வரைக்கும் திவ்யா கத்திட்டு இருந்தாங்களா, இப்போ ஷோ முடிஞ்சதுலேருந்து ஒரு எடிட் கூட காணும். ஏன்னா கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சு. பிடி வாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேசுகிறேன், அட்ரஸ் பண்ணுறேன், நான் வந்து இப்படி பேசுவேன், நான் வந்து நல்லா விளையாண்டுருக்கேன், நான் வந்து எஃபர்ட் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் இருப்பாளே தவிர அந்த பிஆர் டீமுக்கு வந்து கண்டென்ட் பிச்சை கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நீ சொல்லணும், அவ்வளோதான் தவிர அதுக்கடுத்து உன்னை கொண்டாடுறது ஒருத்தனையும் கிடையாது. உள்ளே இருந்தப்பையும் பார்வதி தான் கண்டென்ட், வெளியே வந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு பெற்று பார்வதி வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த பீடி, அப்புறம் வந்து இந்த முழிச்சிட்டே இருக்கிறவன், விக்கல், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சிருச்சு. இந்த கனி எல்லா ஜோலியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷோவோடே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கடுத்து எவனே தெரில அப்படின்ற அந்த லெவலுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்த அரோரா முதேவி வந்து ஒரு சாங் வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்களா இல்லையா? என்னமோ நான் வந்து சபரி பேச்சு தலை கூட விட மாட்டேன், விக்கல்ஸ் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் நடிச்சிருக்கு. அது ஃபுல்லாக தம்மை ப்ரொமோட் பண்ணுறாங்க, தண்ணியை ப்ரொமோட் பண்ணுறாங்க, முத்தம் கொடுத்துட்டே இருக்கான். இவளை போட்டு வந்து பாடாப்படுத்துகிறான் அந்த பிள்ளைய போட்டு. அவளும் வந்து பார்த்தீங்கன்னா ஈடு கொடுக்குறான். அந்த சாங்கை பார்த்தாலே கன்றாவியாக இருக்குது. ஏம்மா இப்போதாம்மா நீ நல்லாவே நார்மலைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாம் உட்காந்து, அதுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீ நடிச்சிருக்கியே, கேடுகட்ட பலூனாக இருப்பியே. ஆனால் முன்னாடி மூஞ்சி மட்டும் வச்சுக்கிட்டு கரெக்டாக சொல்லிடும், சொல்ல நான் வந்து எனக்கு இவங்கெல்லாம் வந்து தப்பாக நினைப்பாங்க, அதனால நான் வந்து ஒழுங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சும்மா பேச வேண்டியது. ஆனால் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போன வேலை அப்படிங்கிறது இந்த ஆல்பம் சாங் மூலமே தெரியுது. அது என்னது ஆல்பம் சாங் பேரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் இல்லை ஜாக்கா. சபரியே நம்ம சொன்னியம்மா பெண் குழந்தை நல்லா வளர்ப்பேன், இப்படியா வளர்ப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேவலமாக இருந்தது, கேடுகட்டத்தனமாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரி, இந்த 50 ஷோ இன்னைக்கு எபிசோடு, நேற்று எபிசோடு ஆக்சுவலாக தரமாக இருந்தது. சரியா? அதாவது 9வது டே இப்படிலாம் விளாண்டாங்கன்னா வேற லெவலில் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ லயன் பூச்சாண்டி என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு வச்சு 4 டீமாக பிரிக்கிறாரு. அதில் கேர்ள் கேப்டன்ஸ் வந்து போட்டுடுறாரு. சரியா? So red, blue, green, yellow அப்படின்ற மாதிரி டீமை வந்து பிரித்து விட்டுறாரு. ஸோ வேற லெவல் ஒரு எந்தூசியாஸ்டிக்காக நம்ம லயன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாரு. அதுக்கேற்ற மாதிரி கேர்ள்ஸும் வந்து பயங்கரமாக விளாட்றாங்க. ஸ்ருத்திகா வந்து எல்லோ டீமுக்கு கேப்டன் ஆயிடுறாங்க. ஸோ ஸ்ருத்திகா வந்து தோனி மாதிரி நான் கேப்டன் கூலாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரஜத்தும் திக்விஜயும் சகத்தும் இவங்களுடைய டீம், அவங்க எல்லாரும் ஒரே டீம் தான். பிக் பாஸ் 18லேருந்தே இவங்க எல்லாம் ஒரே டீம் தான் அப்படிங்கிறதுனால இவங்க ஜாலியாக சேர்ந்துக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க சகத் வந்து இந்த மாதிரி இங்கே ஒரு ஸ்ருத்திகா கூலாக ஹேண்டில் பண்ணணுமா பார்த்துக்கோ அப்படின்னா எனக்கு ஓகே தெரியும் அப்படின்ற மாதிரி. சரி, இங்கே ஒருத்தவங்க மட்டும் வெளியே டேஞ்சர் சோனுங்க, அவங்களே போகணும், அது யாருங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னொடனே வாண்டடாக ஊர்மிளா வண்டியில் ஏறிடுறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்ன தான் குத்துவீங்க எல்லாருமே, நானே போய்க்கிறேன்னு சொல்லி போயிட்டாங்க எப்பாடா அப்படின்ற மாதிரி. சரி, இந்த டாஸ்க் என்னன்னா தலையில் வந்து பேஸ்கெட் வந்து கட்டியிருக்கணும்.
அங்கே லைனுக்கு எடுபடியாக ஒரு ரெண்டு பொண்ணுங்க நிற்கும் தெரியுமா, நரி மாதிரி ஒன்று மூஞ்சி வச்சுக்கிட்டு. அந்த மூஞ்சிங்க என்ன பண்ணும், பாலை தூக்கி டவால்னு அடிக்குங்க. இந்த இது பீரங்கில தூக்கி அடிக்கிற மாதிரி. அது கரெக்டாக பறந்து வந்து எவன் தலையில் வந்து விழுதோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலும் நீங்கள் வந்து டேஞ்சர் ஜோனு தள்ளலாம். இப்போ நீங்கள் ஒரு பாலை பிடிச்சிட்டிங்க தலையில் அப்படின்னா அவன் என்ன பண்ணலாம், யாருனாலுமே அந்த 4 டீமில் இருக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதாவது நீங்களே எலிமினேட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. டேஞ்சர் ஜோன்னா it's kind of elimination அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. இதுலேயும் கேர்ள்ஸ் வைஸ் பாய்ஸ் தான். முதல் 4 கேர்ள்ஸ் போய் விளாட்றாங்க, 4 பாய்ஸ் போய் விளாட்றாங்க, இந்த மாதிரி தான் விளாட்றாங்க அப்படிங்கிறது. ஒருத்தவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒருத்தவங்களை கை காட்டலாம் அப்படிங்கிறது தான். ஸோ யாருனாலும் அனுப்பலாம், இந்த டீம்லேருந்து அனுப்பணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒருத்தவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா யாருனாலும் அனுப்பலாம் அப்படிங்கிறது தான். ஸோ ரஜத், அப்புறம் திக்விஜய் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன் போயிடுறாங்க. ஸோ ஸ்ட்ராங் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் வந்து கட்டம் கட்டி தூக்கிடுறாங்க. உடனே லயனுக்கு செம ஹாப்பி ஆயிடுது அந்த பூச்சாண்டிக்கு, பரவாயில்லையப்பா இப்போதான் அந்த கேமை வந்து கரெக்டாக புரிஞ்சுலான்னு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி லயன் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஸோ எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜத்துக்கும் பாவியாவுக்கும் ஒரு சண்டை வந்துருச்சு. அது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு விஷயங்க. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா இந்த ஷோவை நோட் பண்ணீங்க அப்படின்னா, உன் வேலையை நீ பாரு, இன்னொருத்தவங்களுக்கு எதுக்கு அட்வைஸ் பண்ணுற, இப்படி நீ டேஞ்சர் ஜோனில், அதாவது டேஞ்சர் ஜோனில் இவங்களை வந்து செலக்ட் பண்ணுறாங்க ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், அது எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் யார் சொல்லியும் வந்து பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ரஜத் அட்வைஸ் பண்ணுறதுனால நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் எதுக்கு எனக்கு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சண்டைக்கு போயிடுச்சு. உடனே ரஜத்துக்கும் பாவியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை. அதாவது அவங்க பார்த்துப்பாங்க, நீ உன் வேலையை பாரு, யார் அந்த மண்டையில் வாங்குறாங்களோ அவங்க தான் டேஞ்சர் ஜோன் செலக்ட் பண்ணணும், நீ சொல்லி செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பாவியா கேட்க, உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரஜத் வந்து அவருடைய ஸ்டைலு, உங்கள் வீட்டில் ஒன்று நல்லா வளர்த்துருக்காங்க, உங்கள் அப்பா ஒன்று நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்படி இழுத்தோடனே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனை ஆகி போச்சு அப்படிங்கிறது தான். ஆனால் இந்நேரத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, சக்கத்து இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து ரஜத்துக்கு சப்போர்ட்டாக அங்கே இறங்கி பாவியாவை அடித்தது அப்படிங்கிறது வேற ரகம். இதனால தான் ரஜத் வந்து பார்த்தீங்கன்னா சகத்தை காப்பாற்றுறாரோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் வந்து இருந்தது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. டேஞ்சர் ஜோனுக்கு மேக்ஸிமம் பாய்ஸ் தான் வந்திருக்காங்க, கேர்ள்ஸில் ஒரு 2-3 பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸ்ருதிகா உடனே ரொம்ப அறிவாளி இல்லை, 11 பேர் இருக்கோம் நம்ம, இப்போ 11 பேர் நம்ம 4 ஓட்டு போட்டால் தான் இது பண்ணுவோம். எம்மா 33 பேரில் 11 பேரை இது பண்ணா இன்ட்டு 3மா 3 தான், என்னடா இது திக்விஜய் அப்படின்ற மாதிரி. திக்விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இவெல்லாம் எப்படி கோல்டு மெடலிஸ்டாக எடுத்தா அப்படின்ற மாதிரி மனசில் வந்து தோணி இருக்கும். ஏன்னா ஸ்ருதிகா வந்து கோல்டு மெடலிஸ்ட்டில் இருக்கிறது 11 பேர், 3 ஓட்டு போட்டால் சேவு, 4ன்றாங்க. அப்புறம் நம்ம திக்விஜய் சொன்ன உடனே நம்ம ரஜத் சொல்கிறாரு, அதெல்லாம் மனசு தங்கங்க, அவ அதெல்லாம் கால்குலேஷன் யோசிச்சிருக்க மாட்டான், மனசுலேருந்து பேசியிருப்பான் அந்த பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜத் வந்து ஸ்ருதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஐயா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து ஸ்க்ரீன் வேற தெரியுது விசிபிளாக இவங்க டிஸ்கஸ் பண்ணுறதெல்லாம். யாரை இப்போ டேஞ்சர் ஜோனில் இருக்கிறவங்கள ஒருத்தவங்க எலிமினேட் பண்ணோம்ல, யாரை வந்து காப்பாற்றலாம், யாரை வந்து நீங்கள் ஓட் போடுவீங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு வந்து அதை காண்பிக்கப்படுது. எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப முதல் 5ல் வந்து ரஜத் சேவ் பண்ணல, திக்விஜயும் சேவ் பண்ணல. அடுத்த 5ல் தான் ரஜத் சேவ் பண்ணுறாங்க. திக்விஜய் வந்து லாஸ்ட் 3ல போயிட்டாரு. திக்விஜய், மனிஷா, ஜான்வி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே லயன் வந்து பார்த்தீங்கன்னா திக்விஜயை கொஞ்சம் பயமுறுத்திடுறாரு. ஃப்ரெண்ட்ஸ் கம்மியாக இருக்கனால திக்விஜய் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவன் பயந்துட்டான். கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் உருவாக்குங்க, நீங்கள் சேஃப் அப்படின்ட்டார் திக்விஜயை. ஐயோ நல்ல வேடா நான் காப்பாற்றினேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வியை வந்து எலிமினேட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து ரஜத் கோவம் வந்துருச்சு. ஸ்ருதிகா கிட்டையும் சகத்துக்கிட்டையும் பேசுகிறாப்புல, என்ன நீங்கள் அதுவும் குறிப்பாக சகத்துக்கிட்ட நீங்கள் ஓட்டு பிளான் பண்ணியே போட மாட்டீங்க, நீங்களாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்காதீங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய டீம்லையும் பாருங்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னால் அவங்களுக்கு வந்து லாயல்ட்டியாக இருக்காங்க. இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு டீம் வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த ஒரு முழு சுதந்திரத்தையும் அவங்களுக்கு தராங்க, பிளான் போட்டு தூக்குறாங்க. எங்களை நீங்கள் காப்பாற்றுறீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சகத் வந்து அப்படிலாம் இல்லைன்னு சொன்னோடனே நான் தான் பார்த்தேனே நீ என்னென்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சகத் என்ன பண்ணுவாங்க, இவருக்கு போட்டு போடாமல் விக்ராந்துக்கு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரஜத் வந்து என்ன ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிட்டான், பேசிகிட்டே இருக்கான், அவன் நான் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னோடனே சகத் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அவன் கிடக்குறான் அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக சொல்லி விட்டுருவாங்க. ஓகேவா, இவருக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டாங்க. அப்போ தான் வந்து ரஜத்துக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே அப்போ நீயும் வந்து என்ன குத்துறதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்க, மிச்ச டீம்லாம் பாரு அவங்கவுங்க லாயல்ட்டியாக விளாட்றாங்க, நம்ம ஒரு டீமாக இருக்கும் அப்படிங்கிறப்ப உங்கள்கிட்ட லாயல்ட்டி இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீலிங் ஆகி போச்சு, ஒரே அழுக. ஸ்ருதிகாக்கு என்ன பதில் சொல்கிறேன்னு தெரில, ஏன்னா அவங்க தப்பு பட்டாங்க அப்படிங்கிறது தான், முதல்ல அவங்களை காப்பாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் இவங்க வேற மாதிரி ஒரு டைமென்ஷனில் கேம் ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ ரஜத் எனக்கு தெரிஞ்சு இந்த வட்ட சர்வைவரில் கொஞ்சம் கெத்தாக தான் இருக்காப்புல. ஆனால் ஸ்ட்ராங் பிளேயர்ன்றதால டக்குன்னு முதல்ல போட்டு தாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜான்வி இந்த வீட்டில் இருந்து எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ 9 நாள் ஆகி போச்சு, 6 பேரோ 5 பேர் தான் எலிமினேட் ஆயிருக்காங்க. இன்னும் வேக வேகமாக அடிச்சு முடிங்கப்பா, இன்னும் 41 நாள் தான் இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி முடிங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.